ம் ம் ம்.
வாங்கம்மா.
நில்லு நில்லு, சாவியை கொடு.
வண்டி எடுக்கணுமாம்மா? நான் தான் இருக்கேன்ல.
ஒன்னும் வேண்டாம், நானே ஓட்டிக்கிறேன், கொடு.
ம்.
இது என்ன சாமி?
ஆ இதுவா? ஆ இது வந்து என்னப்பா இது?
Skype.
ஆ இவன் சொல்கிறான்ல, அதன் மூலமாக அமெரிக்காவில் வாழும் குடிமக்களுக்கு நம்ம ஆசீர்வாதங்களை வழங்க போகிறோம்.
ம். ஆஹா.
ஆ ஆ
அப்படியா சாமி? சூப்பர் சாமி.
ஆ வணக்கம். அமெரிக்காவில் வாழும் பக்த கோடிகளுக்கு என் அன்பான வணக்கம். இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் குறைகளை எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டே இருங்கள், நான் நிவர்த்தி செய்கிறேன். ஓகே, ஆரம்பிக்கலாமா? ஆ உங்கள் முதல் குறையை சொல்லுங்கள்.
Yeah, no, I've been to Waitrose, but well, if we need to go straight to the concert, then we can just go to a restaurant after.
ஆ ஐயா, என்னென்னமோ சொல்கிறானே.
Yeah, I booked the babysitter. Yeah.
ஆ Ah
I've got to go and... No, I know he's not going to answer, but I've got to
ah
Who are you?
try. Someone's got to try.
What you want? What is the problem?
Okay.
I'm upcoming call.
Ah ah
He's buffalo.
Wow, handsome,
I'm coming soon. Okay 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 okay.
You know, I'm, I'm, I'm fine.
Yeah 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 yeah.
I'm...
Yes yes.
so beautiful.
You, you look great.
Hi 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 bye. Where are you?
So, amazing.
How to? What you want?
You're looking at the new sales Not bad, eh?
Please tell, please tell. I do I do. I'm coming after you.
Amazing. I really didn't think that you... I mean, hey, no,
Aha.
Okay, what are you doing?
I mean, that, well done.
ah
I mean, cheers. I, no, no, I'm, I mean, not, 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 not that, obviously.
வணக்கம். இத்துடன் நிகழ்ச்சி முடிந்தது.
Oh, no.
எந்திரா எந்திரா. ஏய் போடா போடா. என்ன பாரு, நமக்கு அமெரிக்காவும் வேணாம், ஆப்பிரிக்காவும் வேணாம், லோக்கல் சாப்பாடே போதும்.
சாமி.
போதுமா?
ம், சரிங்க சாமி.
ஆ
பெரிய சாமியை பார்க்கணும்.
உள்ளதான் இருக்காரு, போங்க.
வாங்க.
Stop it. யாரை பார்க்கணும்?
பெரிய சாமியை பார்க்கணும்.
அப்போ நான் யார்?
Speed breaker.
ஆ, Speed பிரேக்கரா? Step by ஸ்டெப்பா சின்ன சாமி. என்ன பார்க்காம பெரிய சாமியை பார்க்க முடியாது, புரியுதா?
சின்னசாமி, அவங்கள உள்ள அனுப்பு.
சாமி அனுப்புகிறேன் சாமி, வாங்க.
என்ன பேசிக்கிட்டு இருக்க?
ஆ, மெதுவா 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 போங்க. Hello, stop it. யார் நீ?
டிரைவர்.
டிரைவரா? ஆ, பார்த்தா டிரைவர் மாதிரி தெரியலையே, கண்ணாடியெல்லாம் போட்டு ஹீரோ மாதிரி இருக்கிற. போ, ஆனால் கண்ணாடியை கழட்டிட்டு போ. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏய், என்ன?
சாமி, உங்களுக்கு லெஃப்ட் ரைட்டு இருக்குல்ல, அது மாதிரி இது ஒரு ஹைட்டு.
ஆ, ஹைட்டு? ஆ, அந்த ஹைட்டு. ஏய், நான் வந்து பத்து வருஷமாச்சு, இப்போ தான் லெஃப்ட் ரைட்டு. நீ வந்து பத்து நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ளே அந்த ஹைட்டா உனக்கு? போட.
இந்த ஆசிரமம் நல்லா பெருசா இருக்குல்லம்மா, சீக்கிரம் இவர் மாட்டிடுவாரு.
ஆ, ஏய், பார்த்தாச்சா?
ஆ ஆ பார்த்தாச்சு.
போங்க. ஏய் ஸ்டாப்.
ம்
இந்த மாதிரி நானும் ஒரு வண்டி வாங்குவேன், அப்போ உன்னை டிரைவராக போட்டுக்கிறேன்.
ம் சரி.
ஆனால் வண்டி மட்டும்தான் ஓட்டணும். ஐயா ஹலோ.
ஏ சின்னசாமி, இங்க வா.
ஆ சாமி வந்துட்டேன்.